அப்போ அவருக்கு என்ன தைரியம் இருந்துச்சுன்னா குடும்பம் இருக்கும்போது கூட்டியால கூட்டிக்கிட்டு தெரியாது. அப்பமே எனக்கு அவன் மேல சந்தேகம் வந்துச்சு. அந்த சவத்து மூடி அவ முடிய வச்சுக்கிட்டு மினிக்கிட்டு மினிக்கிட்டு வரும்போது எனக்கு சந்தேகம் உண்டு.
யாச்சி, அது கனவுதான் ஆச்சி. நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க என்ன ஆச்சி? அது கனவு. நானே கனவுல அடுத்து கேளுங்க.
எடி அது இல்லட்டி கனவுல கூட அந்த சொட்டை வேற ஒருத்தைய கூட்டிக்கிட்டு இருக்காரு. அப்ப நான் இவருக்கு சோறு பொங்கி வடிச்சு தட்டுக்கிறது இல்ல எதுக்கு? எடி கனவுல வேற என்ன நடந்தது? எடி அவ உள்ள வந்தாளா ரெண்டா வெளியே போனாளா இப்படி?
ஐயோ யாச்சி, நான் சொல்ல வந்த கதையே எனக்கு மறந்து போயிரு போல இருக்குது. யாச்சி, நான் சொல்லதை கேளுங்க. உங்க கனவு ரெண்டாவது. உங்க கனவுல அந்த ஆச்சி வந்தாவ, வந்துட்டு தாத்தாட்ட வந்து உங்க என்ன கேட்டாவ? மொட்டை ஆச்சி தானே? ஆமா, மொட்டை மொட்டை இருக்காளான்னு கேட்டாவ. தாத்தா வந்து இல்ல அப்படின்னு அது போயிட்டுது. ஏச்சி, வேற சம்பவம் சொல்ல வந்து நீங்க எல்லாத்தையும் மறக்கடிச்சிடாதீங்க.
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அப்போ அந்த தாத்தாவை பத்தி கேட்டேல்ல, கேட்டுட்டு அந்த பக்கம் படம் ஓடிட்டு இருந்தேன்னு அது முடிச்சிட்டு நம்ம அப்படி உட்கார்ந்து இருந்தோம்.
ஏடி இருந்தாலும் அவர் எப்படி அவளை கூப்பிட்டு பாரு.
அந்த நேரம் பார்த்து ஏச்சி, நான் கனவே காணல. தள்ளுங்க, நான் வீட்டுக்கு போட்டு. இது பெரிய சிறையா இருக்கு. மனசுல இருக்க பாரத்தை குறைக்கலன்னு வந்தா நீங்க கூட கொஞ்சம் பாரத்தை தூக்கி மனசுக்குள்ள வைக்கிறீங்க. இது கனவு காணல, ஒண்ணும் காணல, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏடி அப்படி சொல்லாதடி, அப்படி சொல்லாதடி. வேற என்ன செஞ்சு தொலைக்கு மனசு ஏத்துக்கிட மாட்டேங்கல. வயசானாலும் வேற என்ன செய்யறதுக்கு? கூழானாலும் குருசாச்சு இல்ல இல்ல என்னட்டு வரும், பாலானாலும் ஐயோ.
போங்காச்சி, நீங்க ஒரு ஆளுன்னு உங்கள்ட்ட கதை சொல்ல வந்திருக்கேன், எந்திரிச்சு போறேன்.
சரி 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 சொல்லு. அடுத்து என்ன சுத்தி கடைசி எங்க போன? நானும் உன் பின்னாடி வந்துட்டேனா?
ஆமாச்சி.
ஏடி யாமுட்டி, நான் தான் சொன்னோம்ல அவரை பத்தி கேட்க மாட்டேன்னு. காது அழுகை சாத்து மூஞ்சி அழுகா திடீர்னு. ஏடி ஏன்?
இல்ல ஆச்சி, அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு புதையல பெட்டி கிடைச்சு வாச்சி.
அப்படி போடு சக்கா. புதையல் என்னாச்சு?
புதையல கடைசி மண்ணா போச்சு. புதையல எடுக்கலான்னு கைய விட்டு புதையல தோண்டு தோண்டுன்னு தோண்டுனா கடைசி எடுத்தது என் புருஷன். இது கடை வாங்கி போச்சாச்சி. காலையில இருந்து தங்கம் போச்சு தங்கம் போச்சுன்னு இருந்து அழுதுகிட்டு இருக்கேன். எத்தனை பவுனு தேறி இருக்கும், எவ்வளவு கெட்டிருக்கா.
அட சவத்து மூஞ்சி சாணில முக்கி மோரல வீசா சவம் முடிஞ்சா எளவுல கனவு மோறதான் இப்படி வருவு. சவ கனவாது கொஞ்ச நேரத்துக்கு வந்து தொலைவா, அதுவும் போச்சு. ஏட்டி யாமுட்டி இத போய் எனத்த சொன்ன, எனக்கு உறக்கம் கெட்டு போயிரு மட்டி. ஆமா எத்தனை பவுனு தங்கம்?
அது பெரிய பொட்டி, அது மொத்தமும் தங்க காசா இருந்தது.
பவுனு கணக்கு என்ன பவுனு கணக்கு? அது இருந்த 10 குடும்பமும் அப்படி நின்னு 10 தலைமுறைக்கு திங்கும். அவ்வளவு நகை தங்க காசு.
வசன வசன என்ன நீ வசன வாரல்ல என் சக்காலத்தி. என்ன கிப்பி மண்ட வாரா. இந்த மூஞ்சி எனக்கு வந்து அவர்கிட்ட போய் குறைஞ்சிட்டு நின்னா.
ஐயோ கிடைச்சா தங்கம் எம்பிட்டு காசு வந்திருக்கும்.
அது நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? இது என்ன கிப்பி மண்ட வாரா? ஏட்டி இவாதான் மட்டும் என் வாழ்க்கையில சூனியம் பண்ண வந்திருக்கா.
குளிச்சா குத்தாலம், கும்பிட்டா பரமசிவம்.
ஏட்டி அட சவத்து உஜ பைத்தியம் ஆயிட்டா போல இருக்க, தங்கம் கிடைக்கலன்னு இன்னைக்கு இவள விடக்கூடாது.
எப்படியாவது எடுத்திருந்திருக்கலாமே. ச்சே, கனவுல வந்தது நெசத்துல வந்திருந்தா இன்னைக்கு நான் மகாராணி.
சொக்குபாடு மீனாட்சி. மொட்டை என்னட்டி நடுவுல வந்திருக்க தள்ளு. எங்க தள்ளதுக்கு? லேச தள்ளிய மாப்பிள்ளை கிட்ட விட்டுட்டுமா?
என்ன தட்டி சொல்லுத? உன் மாப்பிள்ளை கிட்டயா? அவன்கிட்ட நான் என்னத்துக்கு போகணும்? என்னது டி தள்ளு.
அது கிப்பி.
என்னது டி பட்ட பேர் வச்சு கூப்பிடுத? கிப்பி நப்பின்னா
ஓரலையே ஒத்த அப்பிதான்.
அழகா நகை கிடைச்சி இருந்திருக்கலாம். கனவுல வந்தது நெசத்துல வந்திருக்க கூடாதா?
உனக்கு என்னத்துக்கு குட்டி மரியாதை? சாமத்துல என் மாப்பிள்ளைக்கு வீட்டுக்கு நீ போறியா? கனவுல வந்து காரியத்தை கெடுக்கியா நீ? சீ, தூ.
என்ன தட்டி கனவுண்டா காரியண்டா உன் மாப்பிளங்க? இங்க மோரையோட அடிச்சிருவேன். தேவையில்லாதது.
நேற்றுக்கு என்ன இதுக்கு நீ பத்திரகாளிக்கு கனவுக்கு போன? போனதுதான் போன பொக்கெடுத்த பொசகட்ட உள்ள சும்மா இருக்காம என் மாப்பிள்ளைய தேடி என் வீட்டுக்கே போயிருக்க.
பைத்தியக்காரியா இருப்ப போல. பாட்டி எங்க பைத்தியாரி கனவுல வந்தாலும் கக்கூசு வாயில ஏதாவது வந்துரும்.
பேய் எடுப்ப போனா பாரு பொக்கெடுத்த ஏட்டி பதில சொல்லுடி. சவத்து முடி இனி நீ போவ. ஏட்டி அந்த பைத்தியாரிட்ட பேசிக்கிட்டே இருக்க அந்த சவத்து முடி ஓடி சட்டி.
அழகா தங்கம் கிடைச்சிருக்கலாம் ஆச்சி. எப்படி வாழ்ந்திருப்பேனா?
ஏட்டி ஏ பேய் எடுப்பா ஏட்டி சொன்னதை சொல்லிட்டு இருக்க கிறுக்காயிட்டாலோ? ஏ பத்திராளி இப்படி இதை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வை அவ்வளவுதான் கிறுக்காயிருவாட்டி. அடுத்து ரோட்ல நெஞ்ச நெஞ்ச நெஞ்சு திரிய வேண்டியதான். எப்ப பத்திராளி பத்திராளி
தங்கம் போச்சு, வீடு போச்சு, நகை போச்சு, எல்லாம் போச்சு.
சவ வாழ்க்கையே போது சவத்து மூஞ்சி யார போய் என்னன்னு சொல்லி எழுப்பதுக்கு ஐயா இந்த மூஞ்சி அணக்கமே தர மாட்டுக்கா. ஏட்டி ஏட்டி
கனவு நெசமா இருந்திருந்தா இந்நேரம் நான் கோடீஸ்வரி.
சொரிதான் இவ கிறுக்கு ஆயிட்டா.
ஏடி இல்ல கீழ வா. எங்க அம்மா எல்லாரும் போயாச்சு, உள்ள போவோம். ஏடி வர மாட்டாவல்ல? வர மாட்டாவட்டி. எங்க வீட்ல செவனப்பு, கேக்கு, பாப்கார்ன் எல்லாம் இருக்கு. நல்ல ஒரு படம் போட்டு பார்ட்டி செலிப்ரேஷன் விளையாடுவோம். அடிபொலி.
ஏட்டி ஏ பிள்ளைகளா,
யாச்சி நாங்க படம் தேட்டர் போட்டு பார்ட்டி செலிப்ரேஷன் பண்ணணும். வீட்டுக்குள்ள வரலாம். வாங்க ஆச்சி,
ஏடி, எல்லாம் கொஞ்சம் அங்கன வாங்கல, மரத்து முட்டுக்கிட்ட. பத்திரக்காளி பைத்தியம் முடிச்சிச்சிரியா? என் பேயில போனவ எனக்கு கனவு கண்டு என்னவோ போல ஆகி போயிட்டா. வாங்கல, கொஞ்சம் கை மாத்தலாம் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துருவோம்.
பைத்தியம் ஆயிட்டாவளா? போங்காச்சி, ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காவ போல.
ஏ வியாதி எடுப்பானே செவனே நின்ன என்னை இழுத்து கதை சொல்ல கூப்பிட்டாளே, கூப்பிட்டு கதைய சொல்லி சொல்லி ஆயிட்டாளே.
ஐயே மகேசிலே, உண்மையிலே பைத்தியம் ஆயிட்டாவ போல. பைத்தியம் ஆச்சியா பத்திராளியான்னு தெரியல. வா, இறங்கு, என்னன்னு பாத்துட்டு வருவோம். சரி சரி, நான் வாரோம் ஆச்சி, வாரோம்.
ஏன்னா சீக்கிரம் பின்னாடியே வாங்கல, சங்கிலி வேற கட்டி போடாம வந்திருக்கேன், ஓடிட்டு போயிடாம.
என்னடி சொல்லுதாவ? சரி வா, என்னன்னு போய் பாத்துட்டு வருவோம், வாங்க.
பத்திராளி அக்கா இங்கதான் இருக்கேலாக்கா?
அது இருந்தா இன்னைக்கு நான் கோடீஸ்வரி. என்னென்ன ஆயிருப்பேனா, எல்லாம் போச்சு.
பத்திராளி அக்கா உங்கள்ட்ட தான்க்கா. ஏக்கா, ஏக்கா, குழு பைசா தரணும், ஏதாவது ஓர்மை இருக்குவாக்கா? எப்பா ஒரு ஏழு பேரை பிரிச்சு விட்டு நான் படுக்க பாடு. ஏக்கா, குழு பைசா தாங்கக்கா.
நான் போனேன்னா அங்க ஒரு பெட்டி தானா வந்தது. தானா வந்த பெட்டி தடுமாறி போச்சு. தானா தானே வந்து உள்ள ஒரு பொருளை தந்திருக்கலாம்ல. தூக்குனேன். கடைசி பார்த்தா அது அவரு.
ஏக்கா, ஏக்கா, இந்த அக்கா என்னத்த சொல்லுதாவ? குழு பைசா கேட்டா. ஏக்கா, விளையாட்டு பைசா அடிச்சிட்டு இருக்குதியா? என்னைய பார்த்தா பைத்தியம் அரிசி மாதிரியாக்கா இருக்குது? பைசாவை கேட்டா பெட்டி வந்து தூக்குன்னு அவர் இவருன்ட்டு. ஏக்கா, பணத்தை தாங்கக்கா. குழு பைசாவே தர மாட்டியே, நீங்களே ஒரு நாலு பேரை சேர்த்து விட்டுருக்கவே ஆச்சி வாச்சின்னு. ஒருத்தர் தர மாட்டேக்காம ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறாவ. ஏடி, எம்மாடி இன்னும் போகல. ஏடி, ஏச்சி, குழு பைசா எங்க? கேட்டா அந்த அக்கா ஒரு மாதிரி உளறிட்டு இருக்காவ.
ஏ மகேஷ், பத்திராளியை சீக்கிரமா விட்டுட்டு வந்துருவோம். பேப்பர் வீட்ல நிறைய பண்டம் இருக்கு, செலிப்ரேஷன் உண்டு. வாட்டி முதல்ல என்னன்னு பாப்போம்.
உங்கள்ட்ட ஆச்சி குழு பைசா எங்க? வள்ளி எங்க போனா? இந்த பத்திராளி அக்கா ஏவி விட்டுக்கிட்டு பேசாம அங்க புலம்பிட்டு இருக்க, வேணும்னு தானே நடிச்சிட்டு கிடக்குதியா? ஒழுங்கு மரியாதை குழு பைசா தந்துருங்க. ஏடி பைத்தியாரி பேய் எடுப்பா. ஏடி அவ கிறுக்கு போல உளறிட்டு கிடக்காட்டி. நல்லா தமுட்டி கதை பேசிட்டு இருந்தா வந்தவ பேச்ச போல உளறிட்டு கிடக்கா. அவளை கொண்டு வீட்டுல உனக்கு இந்த பிள்ளைகளை இழுத்துட்டு வந்திருக்கேன். நீ வேற நேரம் கிட்ட உனக்கு குழு பைசா முக்கியம். ஓடிரு. உளறிட்டு இருக்காவளா? சும்மா நடிப்பு நடிச்சிட்டு இருக்காதியா, ஒழுங்கு மரியாதை பணத்தை தாங்க.
நான் போனேன், நானா போனேன், தானால தானே போனேன். தந்திருக்கலாம்ல அது அவ்வளத்தையும்.
என்னத்த சொல்லுதாவ? அந்த மாயத்தை தெரியாம தமுட்டி முழிச்சுக்கிட்டு கிடக்க. என்னவோ கனவு கண்டாலாம் புதையல் வந்து என்ன இளவலாமோ சொல்லிட்டு இருக்கிறியா. முதல்ல அவளை வீட்டுல கொண்டு ஒப்படைச்சுக்கிட்டு நீ கொஞ்சம் பேசாம போ. குழு பைசா தரகு நிலைமையில நான் இல்ல. இப்படி டெய்லி டெய்லி கதை சொல்லிட்டு போனா நான் அவள்கிட்ட என்ன பதில் சொல்லுவேன்? அடுத்து லோன் எடுக்கணும் எனக்கு. இது சேரையா இருக்கு. கேட்டா அவ பைத்தியமாயிட்டா, இவ பைத்தியமாயிட்டான்னு. ஏடி, அவ உண்மையிலே பைத்தியமாயிட்டா, போட்டியாக்க சாப்பிட்டு போய். என்னத்தெல்லாமோ சொல்லிட்டு கிடக்காவ. ஏ இவளா, ஏ அவளா, பத்திராளி அக்கா பைத்தியமாயிட்டாவளா? பத்திராளி அக்கா குழு பைசா தராம பைத்தியமாயிட்டாவளா?
அட சவத்து சிரிக்கி, இவ வாயப்பார் விளங்காச்சவ இன்னும் நம்பாம எட்டு முழிச்ச எம வீட்டுக்கு எகிரி அடிச்சு ஓடி வச்சு சவத்து வாயில வந்துரும். குழு பைசா கேட்டனால கிறுக்காயிட்டாளா? நம்மள பைத்தியமாக்கிடுவாள். ஒப்பியாதே போல பொய் சொல்லி பொய் சொல்லி வாழ்க்கை ஓட்டினாலுவோ. வருவாள் வருவாள் அங்க. அவ கிடக்கா. ஏட்டி, என் பிள்ளைகளை வாங்கட்டி.
ஆமா, பத்திராளி அத்தை ஏன் இப்படி இருக்காவ? பத்திராளி அத்தை, எத்த எந்திங்க எத்த, எத்த, எத்த.
இப்படியே தான் இருக்கா. என்ன செய்யக்கோ, மாப்பிள்ளை வரட்டு பின்ன எப்படி விடுவேன்? அவன் நல்ல காலத்திலேயே என்னை கிழிச்சு காட்டுவான். இப்ப நான் கொண்டு விட்டோம்னா என்னாலதான் அவ பொண்டாட்டி பைத்தியமாயிட்டான்னு எல்லாத்தையும் சொல்லுவாடுவா. சவ என்ன செஞ்சு தொலையன்னு தெரியல. தேடி ஒரு போன் போட்டுட்டி.
என் மகேஷ், உன் போன்ல இருந்து அந்த மாமாட்ட சொல்லு. நான் என்ன சொல்லதுக்கு? நான் சொல்லல, ஆச்சி சொல்லு.
ஏல, அவ என்னைய நல்ல நேரத்திலேயே யாச்சு கிழிப்பாமனு சொல்லல. இப்படி வந்தாளா எனக்கு கதை சொல்லிட்டு இருந்தா சொன்ன மக்களை எப்படி சொல்லிக்கிட்டே இருக்க கிறுக்கு போல அப்படின்னு சொல்லு.
வந்திருக்கலாம்ல, என் கையில அவ்வளவு ஊருக்கே தானம் பண்ணிருப்பேனேடா.
சரிதான், முச்சிட்டு.
இருங்க இருங்க, நான் போன் போட்டு பாக்கேன். ஐயோ, இது என்னத்த சொல்லதுக்கு? ஹலோ, ஐயோ, ஹலோ, யாமல, எங்க அப்பா போன வச்சுக்கிட்டு பாத்ரூம் போயிருக்கு குளிக்கிறதுக்கு. என்னது? இல்ல, எங்க அப்பா குளிக்க போயிருக்கல. அப்படியாக்கா? எக்கா, அந்த பத்திராளி அத்தை வந்தாவளா? இங்க மரத்து மூட்டுல நின்னுட்டு சொன்னதே சொல்லிட்டு இருக்காவளா. பேய் புடி. இது ஆச்சி தான் போன் போட்டு சொல்ல சொன்னாவ. நீங்க எங்க இருக்குது, எங்கட வாரேலா? யாரு எங்க அம்மாக்கு பேய் பிடி? நல்லா தானே போய் எந்திரிச்சு போனாவ. என்னெல்லாம் சொல்லி கிறுக்கு போல சொல்லிட்டு இருக்க? எங்க அப்பாட்ட சொல்லிட்டு. ஏக்கா, இல்லக்கா, அந்த பேய் பிடி இல்ல. பத்திராளி அத்தை சொன்னதே திரும்ப திரும்ப இந்த, ஐயோ, பைத்தியமாயிட்டாவன்னு சொல்லுதாவக்கா. நீங்க இங்கன வாங்கலாம். என்னல நீ நம்மள கிறுக்கு போல போன வேலை நீ.
என்னது கண்ணு?
எப்பா, இந்த மகேஷ பையன் போன் போட்டு அம்மா என்னத்தையோ சொன்னதே சொல்லிட்டு இருக்க, பைத்தியம் ஆயிட்டேன்னு சொல்லுதா. என்னத்த கிறுக்கு போல உளறிட்டு இருக்காம்பா. உன்கிட்ட போன கொடு, போன கொடுன்னு சொல்லுதா.
பைத்தியம் மேல போன ஸ்பீக்கர்ல போடு, போன எடு.
மாமா, இந்த பத்திராளி அத்தை என்னத்தையோ கையில கிடைச்சா நல்லா இருக்கும், பணக்காரி இப்படி என்னையோ புலம்பிக்கிட்டே இருக்குதா, வந்து மரத்து மூட்டுக்கிட்ட இருந்துட்டு.
என்ன இல்ல, மாறிடுச்சு அடிச்சுட ஒரு மாதிரி விளையாட்டு கட்டிட்டு கிடந்தீனா.
சொல்லுல, அவன் எனக்கு சொல்லிட்டு வர சொல்லு.
மாமா, நீங்க எதுக்கு என்ன சத்தியமாதான். நீங்க இந்த மரத்துக்கிட்ட வாங்க.
போனவை நீ போனவை என்ன வாரவை.
என்னதுப்பா சொல்லுதா?
என்னத்தன்னு தெரியலையே. இங்க இருக்கும்போதே இது உளறிட்டு கிடந்த என்னோ கனவு கண்டாலாம். நகை வந்தா என்னைய பிடிச்சி காலையில பெரிய அக்கப்போர்லாம் நடந்தது. என்னத்தையோ தூக்கி தூக்கி என்னையெல்லாம் தூக்கிட்டு நின்னா தங்கச்சி தான் வந்து எழுப்பி விட்டா. என்னத்தையோ உண்மையிலே பைத்தியம் போயிட்டாலோ. ஆனா வா, எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். சப்பா, இவளால நான் என்னெல்லாம் பட வேண்டியது இருக்குன்னு எனக்கு தெரியல.
அது எப்படி? எப்ப சீக்கிரம் போ.